இனிமேல் ரேஷன் பருப்பை வீணாக்காதீங்க. வாங்காமல் விட்டால் உங்களுக்குத்தான் நஷ்டம். ரேஷன் கடையில வாங்குற தோரம் பருப்பு உங்க வீட்லயும் இருக்கா? அதை சிலர் பயன்படுத்துறீங்க, பலர் பயன்படுத்தாம வாங்காம கூட விட்டுறீங்க. ஆனா அது ஒண்ணு இருந்தா குழம்பே வைக்காம பாதி நாள் சமாளிக்கலாம்னு தெரியுமா? அதுவும் மிகவும் சுவையாக ஹெல்த்தியாக. முதல்ல ஒரு கடாயில தோரம்பருப்பை போட்டு சிம்ல வச்சு நல்லா வறுக்கணும். நிறம் மாறி பழுப்பு கலரா வந்த பிறகு ஒரு தட்டுல எடுத்துட்டு ஆற வைக்கணும். அடுத்து அதே கடாயில கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊத்தி பூண்டு பற்களை போட்டு வறுக்கணும். பூண்டு பொன்னிறமா ஆனதும் வரமிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து மொறுமொறுப்பா வறுக்கணும். கடைசியில கல்லுப்பும் சேர்த்தா ருசி இன்னும் நல்லா இருக்கும். இப்போ இந்த மசாலா கலவையும் தோரம்பருப்போட சேர்த்து ஆற வைக்கணும். பின்பு மிக்சியில போட்டு சற்று நைஸா அரைக்கணும். இட்லி பொடியை விட கொஞ்சம் மெல்லியதா இருப்பது போல. அதுக்கப்புறம் ஈரமில்லாத டப்பால போட்டு சேமிச்சா ஒரு மாதம் வரை கெடாமல் இருக்கும். இப்ப சாப்பிடணும்னு சூடான சாதத்தை எடுத்து கொஞ்சம் நெய்யை ஊத்தி மேல பருப்பு பொடியை தூவி கலக்குங்க. ருசி சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். இட்லிக்கு பொடியாகவும் தோசைக்கு மேல தூவியும் சாப்பிடலாம். ரேஷன் பருப்பை வீணாக்கிறத விட இப்படி ஒரு சுவையான பொடியாக மாத்திட்டீங்கன்னா வீட்டுல எல்லோரும் இன்னும் கொஞ்சம் போடுங்கன்னு சொல்லுவாங்க.
நான் இன்னைக்கு ரேஷன் துவரம் பருப்புல பருப்பு பொடி பண்ணியிருக்கேன். இதை தீர தீர செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா பிடிக்காத குழம்பு இருக்கிற அன்னைக்கு இல்ல குழம்பு வைக்காத அன்னைக்கு சூடு சாதத்தோட நெய் ஊத்தி பருப்பு பொடி போட்டுக்கலாம். இட்லி பொடியா யூஸ் பண்ணிக்கலாம். தோசைக்கு மேல தூவியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில ரெண்டு டம்ளர், சின்ன டம்ளர்ல ரெண்டு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு, நான் ரேஷன் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நீங்க நார்மல் துவரம் பருப்பு, சாதாரண துவரம் பருப்பு கூட எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு இந்த ஒரு பருப்பு மட்டும் தாங்க சேர்த்து பண்றேன். சிம்ல வச்சு வறுத்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் நல்லா பிரவுன் ஆகுற வரைக்கும் வறுக்கணும். நான் ரேஷன் அரிசியில முறுக்கு வீடியோ போட்டிருந்தப்பவே நிறைய பேரு மாடுலர் கிச்சன் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு எதுக்கு ரேஷன் அரிசி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நிறைய நியூஸ்ல எல்லாம் பாக்குறோம், ரேஷன் அரிசி இவ்வளோ கிலோ கடத்தி புடிச்சிருக்காங்க அப்படின்னு எல்லாம். அவங்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது நான் யூஸ் பண்ணா என்னங்க. நல்லா பருப்பு வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு தட்டுல கொட்டிக்கோங்க, ஆறட்டும். அதே கடாயில ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். நல்லா ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது பல் பூண்டு, சின்ன சின்ன பல் பூண்டுன்றதுனால நல்லா இடிச்சு நான் இந்த எண்ணெயோட சேர்த்திக்க போறேன். இதே பெரிய பல் பூண்டா இருந்தா அளவு கம்மி பண்ணிக்கோங்க. எண்ணெயில சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரௌன் ஆகணும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து உங்களுக்கு வந்து ப்ரிசர்வேட்டிவாவும் யூஸ் ஆகும். அதனால நீங்க நல்லெண்ணெயில வறுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். கூட ஒரு எட்டுல இருந்து பத்து வரமிளகா அதுவும் சேர்த்து வறுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. பூண்டு நல்லா ப்ரௌன் ஆயிருச்சு. கருவேப்பிலையும் நல்லா கிறிஸ்ப் ஆகுற வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. இப்ப நான் இதுக்கு இன்னும் உப்பு சேர்க்கல. இதை லைட்டா வறுத்து விட்டுட்டு உப்பு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் இல்லைன்னா முக்கால் ஸ்பூன் அளவுக்கு முதல்ல சேர்த்திக்கோங்க. இதுக்கு ஒரு ஸ்பூன் கரெக்டா இருக்கும். ஏன்னா கடைசியில பத்தலைன்னு சொல்லிட்டு நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்தேன். சோ ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம பருப்பு எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க, அதுலயே இதை சேர்த்தி கொட்டிக்கோங்க. இல்ல கடாயிலேயே அப்படியே விட்டுட்டீங்கன்னா கூட ஆறிடும். இப்ப இந்த பருப்பு வறுப்பட்ட பொருள் எல்லாம் நல்லா ஆறினதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல போட்டு பொடிக்கணுங்க. நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோல பார்த்தேன், பருப்பு பொடி பண்ணும்போது ரெண்டு மூணு விதமான பருப்பு சேர்த்து போட்டு பண்றாங்க. ஆனா துவரம் பருப்பு மட்டுமே போட்டு பண்ணா கூட ரொம்ப நல்லா இருக்குங்க.
மிக்சியில நல்லா ட்ரையா பொடிச்சுக்கோங்க. நல்லா நைஸாவே பொடிச்சுக்கோங்க. அதாவது இட்லி பொடிக்கு பொடிக்கிறத விடவே இன்னும் கொஞ்சம் நைஸா பொடிச்சுக்கோங்க. இப்ப இது அதே பிளேட்ல கொட்டிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் கண்டெய்னர்லயோ இல்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டப்பாலயோ போட்டுட்டு மூடி வச்சிருங்க. டப்பா கலவா ஸ்பூன் இருந்ததுன்னா உள்ள போட்டே மூடி வச்சிருங்க. இல்லைன்னா நம்ம ஒவ்வொரு தடவை யூஸ் பண்ணும்போது ஸ்பூன் ஈரமா இருந்துச்சு அப்படின்னா பருப்பு பொடி சீக்கிரமா வண்டு விழுந்துருங்க. யூஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும்.